வணக்கம். திருக்குறள் அதிகாரம் அறன் வலியுறுத்தல். குறள்கள் முப்பத்தி ஒன்று, முப்பத்தி இரண்டு. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊஉங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறம் வீடு பேற்றையும் சுவர்க்கம் முதலிய செல்வத்தையும் தரும். ஆதலால் மக்கள் உயிர்க்கு அறத்தை விட நன்மையுடையது வேறு ஒன்றுமில்லை. அறத்தின் ஊஉங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு. ஒருவனுக்கு அறத்தைச் செய்தலினும் மேம்பட்ட நன்மையைத் தருவதும் இல்லை, அதை மயக்கத்தால் மறந்து விடுதலினும் மேம்பட்ட கேடும் இல்லை. நன்றி.